மயிலாடுதுறையிலிருந்து எமது செய்தியாளர் ராஜேந்திரன் இணைந்திருக்கிறார். ராஜேந்திரன், அங்கு எத்தனை பணிமனைகள்ல போக்குவரத்து சீராக நடைபெற்றுட்டு இருக்கு? நூறு சதவீத அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றனவா? எவ்வளவு ஊழியர்கள் எங்க வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருக்காங்க?
மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து மூன்று அரசு போக்குவரத்து பணிமனைகள் உள்ளன. மயிலாடுதுறை, உறையார், சீர்காழி. ஒட்டுமொத்தமாக நூத்தி முப்பத்தி ஏழு பேருந்துகள் வந்து தற்போது உள்ளன. அந்த மூன்று பணிமனைகளிலும் இதுவரை எண்பத்தி ரெண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போக்கு அதாவது மயிலாடுதுறை காலை அதாவது அந்த நேரத்துக்கு தகுந்தாற்போல் குறிப்பிட்ட நேரத்துக்கு புறப்பட வேண்டிய பேருந்துகள் புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த இருபது நபர்கள் மட்டும்தான் அந்த சிஐடி மற்றும் அதிமுக தொழிற்சங்கங்கள் உள்ளனர். அவர்கள் மட்டும் பணிமனை வரவில்லை. ஆனால் அதுக்கு ஏற்பாடு தகுந்தது போல் அந்த பணியில் உள்ள மற்ற ஊழியர்கள் வந்து பேருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எண்பத்தி மூணு சதவீதம் வரை பஸ்கள் இயக்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பாக காவல்துறையினர் வந்து பேருந்து நிலையம், அதாவது அரசு போக்குவரத்து பணிமனை அங்கிருந்து பாதுகாப்பு பணி ஈடுபட்டதுனால பொறையார், சீர்காழி இரண்டு பணி பணிமனையிலும் முழுமையாக பேருந்து இயக்கப்பட்டிருக்கின்றன. மயிலாடுதுறையில் மட்டும் இன்னும் ஒரு ஒரு அந்த நேரத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு ஆறு பேருந்துகள் மட்டும் இயக்காமல் இருக்கிறது. இப்போ அது நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ராஜேந்திரன், அங்க இப்போ எத்தனை ஊழியர்கள் வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருப்பாங்க? அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு?
மொத்தம் ஒரு பத்தொன்பது ஊழியர்கள் அந்த சிஐடி மொத்தம் அதிமுக தொழிற்சங்கம் சேர்ந்த ஒரு பத்தொன்பது தொழிலாளர்கள் வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுல ஏற்கனவே இதுல வந்து விடுமுறை இருப்பவர்கள், அதுக்கு தனியா இருக்கிறவர்கள், ஒட்டுமொத்த அவங்கள வந்திருக்காங்க. வெளியே இருந்த நபர்கள் எதுவும் போடாம இருக்கிற விடுமுறை உள்ளவர்கள், மாற்றுப் பணியாளர்கள் அவர்களும் வர சொல்லி பேருந்து இயக்கப்படுகின்றன.
இப்போ பொதுவா எவ்வளவு எண்ணிக்கையில பேருந்துகள் மயிலாடுதுறையிலிருந்து இயக்கப்படும்? அதுல எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா இன்னைக்கு?
இல்ல, பொதுவாக வந்து நூத்தி முப்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்படும். அதுல வந்து ஒரு இதுவரை எண்பத்தி ஐந்து சதவீதம் இயக்கப்பட்டிருக்கு. பதினைந்து சதவீதம் மட்டும் இதுவரைக்கும் இல்லை இயக்கப்படலை. அதுக்கு இப்போ நேரம் தவறி, அதாவது ஒரு ஏழு மணினா ஏழரை ஏழரை அரை மணி நேரம் முன்ன பின்ன அந்த நேரத்துல இயக்கப்படுகிறது. இன்னும் ஒரு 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 மணி நேரத்துல வந்து
இப்போ அந்த பதினைந்து சதவீத பேருந்து இயக்க மாற்று ஏற்பாடுகள் வந்து இன்றைக்கு செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? என்ன சொல்றாங்க அங்க?
இல்ல, இப்ப மற்ற பேருந்துகள் படிப்படியாக இயக்கப்படும். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துல படிப்படியாக இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முழுமையாக இயக்கப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் முழுமையாக பேருந்து இயக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
நன்றி ராஜேந்திரன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.